ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா செம்பருத்தி பூவின் மருத்துவ குணங்கள் மற்றும் அதனுடைய பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டில் செம்பருத்தி பூவோட இதழ்களை வச்சு டீ போட்டு சாப்பிட்டு வந்தால் உடம்புக்கு என்ன நல் நன்மைகள், அதனோட பலன்களை பற்றி பார்ப்போம் வாங்க. ஒரு ரெண்டு பூவின் செம்பருத்தி இலைகளை எடுத்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியை கொதிக்க வச்சு அதில் கொஞ்சம் சர்க்கரையோ இல்லை வெல்லமோ இல்லை தேனோ விட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை ஆற வச்சு சாப்பிட்டு வந்தால் உங்களுக்கு இதய பிரச்சனை, முடி உதிர்தல் மற்றும் வயிற்று பிரச்சனை, நோய் எதிர்ப்பு சக்தி, ஹீமோகுளோபினில் நிறைய மாற்றங்களை கொண்டு வரக்கூடியது நம்ம செம்பருத்தி டீயின் நன்மைகள். பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் ரொம்ப சோம்பலையும் இரத்த சோகையை நீக்கி சுறுசுறுப்பையும் நல்ல இரத்த ஓட்டத்தையும் கொண்டு வந்து புத்துணர்ச்சியை கொடுக்குது நம்ம செம்பருத்தி பூ. பெண்களுக்கு அதிக முடி உதிர்வை தடுத்து பெண்களுக்கு நீண்ட முடி வளர்ச்சியும் முடி உதிர்வில் கண்ட்ரோல் பண்ணி முடியில் நிறைய வளர உதவி பண்ணுது செம்பருத்தி பூ. இப்போது ஹேர் ஆயில் எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி தயாரிக்கிறதுன்றத நான் வாய்மொழியாக சொல்கிறேன். நீங்கள் அதை வச்சு செஞ்சு நீங்கள் பயன்படுத்தி பார்க்கலாம். ஒரு பத்து செம்பருத்தி பூவை எடுத்துக்கிட்டு அதோட மகரந்தத்தை நீக்கிட்டு பூவை மட்டும் எடுத்து ஒரு இரநூத்தம்பது கோகனட் ஆயிலை நல்ல மிதமான சூட்டில் சுட வச்சு மேக்ஸிமம் ஸ்டவ்வு சிம்மில் வச்சுக்கிட்டுங்க. அது லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும் போது அந்த செம்பருத்தி பூவை போட்டிங்கன்னா அதில் அது நல்லா கொதித்து அதோட சாரெல்லாம் அந்த எண்ணெயில் வந்து கலக்கும். இதோட கலரெல்லாம் அதுக்கு போயிடும். நம்ம அதிகமாக சூடு வச்சோனாக்கா செம்பருத்தி பூ ரொம்ப மொறுமொறுன்னு ஆகிடும். அது நமக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் மிதமான சூட்டில் கொஞ்சமாக நம்ம சூட்லேயே அதை வச்சு நல்லா கொதிக்க வச்சுட்டு இருக்கும்போது அதோட செம்பருத்தியோட கலரெல்லாம் எண்ணெயில் போய் சேர்ந்துடும். அதை நாம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் அதை நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறம் ஒரு சின்ன பாட்டில் ஊற்றிக்கிட்டோம்னா ஊற்றிக்கிட்டு வாரம் இருமுறை நல்லா தலையில் தேய்ச்சிக்கிட்டு நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி விட்டோம்னாக்கா உங்களுக்கு முதிர்வுகள் சுத்தமாக இருக்காது. பொடுகு, இந்த மாதிரி பேன் தொல்லை இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு நல்ல சாஃப்டான முடியும், நல்ல நீண்ட ஹேரும் வளர்கிறதுக்கு உங்களுக்கு வழிவகுக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.